Welcome to Zero Relax Life. வணக்கம் வணக்கம் சாமி. சாமியே சரணமைப்பா.
சாமி சரணம்.
சாமி சரணம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வந்து குருசாமி, எங்கள் குருசாமி. இவங்க வந்து ஐம்பத்தோரு வருடமாக ஐயப்பனை பெரிய பாதையில், பெருவழி பாதையில் போய் பார்த்துட்டு தரிசனம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை தவிர்த்து மாதந்தோறும் வேறு அவங்க வந்து இருபத்தஞ்சி வருஷமாக ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாத பிறப்பப்ப அவங்க ஐயப்பன் கோயிலில் இருப்பாங்க, சபரிமலை ஐயப்பன் கோயிலில். இப்போ சாமி, எங்களுக்கு வந்து விரதம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரிக்கு இருக்காங்க. இதில் சிம்பிளாக ரொம்ப எளிமையாக எப்படி விரதம் இருக்குன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
சாமி சரணம். அதாவது மாலை போட்டு இருக்கிறவங்க வந்து பெரும்பாலும் வந்து எந்த ஒரு ஆடம்பரமான பூஜைகள், ஆடம்பரமான இதுகள் அவங்களால முடிய முடியாது, அவங்க என்ன பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்கன்னு நினைக்காம தன்னுடைய இதுக்குள்ள தன்னுடைய நிலைமையை அறிஞ்சு தன்னுடைய தன்னுடைய வருமானத்துக்கு உட்பட்டு கடனெல்லாம் வாங்காமல் யார்ட்டையும் வாங்காமல் அவங்களே பூ அந்த பூஜைகள் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். அவங்க அவங்க சக்திக்கு தக்கபடி பாடிட்டு அவன் பகவான் வந்து நல்லா, இப்போ நான் வந்து ஏகபோகமாக ரொம்ப ஆடம்பரமாக பூஜை பண்ணி அப்படி பண்ணி என்னால் முடியலைங்கிற உங்களுக்கு அந்த எண்ணமே வேண்டாம். நீங்கள் என்ன வைக்கிறீங்களோ அதை பகவான் மனமோர்ந்து ஏற்றுக்கிடுவார். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஐயப்பன் வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கிடுவார். அதுபோக சுத்தபத்தம், ஒழுக்கம் ரொம்ப கண்ணியம். மாலை போட்டு க கடையில் கா காப்பி குடிக்கிறது, கண்ட இடங்களில் போட்டு சிகரெட் அடிக்கிறது, பீடி அடிக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கணும் சாமி. இது நீங்கள் இந்த பழக்கங்கள்லாம் இல்லாமல் இருந்தால் உங்களுடைய ப உங்களுடைய உள்ளங்கள் பகவான் குடியே குடியேறி சகல சௌபாக்கியமும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அது எந்த மாறுதலும் கிடையாது. சத்திய வாக்கு சொல்லுவாங்க. சுத்தபத்தம் தான் ஐயப்பனுக்கு மெயின். வேறு இருக்கவன் ஏழை பணக்காரன் ஏழை அந்த ஜாதி இந்த ஜாதி ஒன்றும் கிடையாது. அவன் எல்லாருக்கும் கலியுக கலியுக கண்கண்ட தெய்வம், எல்லாருக்கும் அவர் அருள் புரிவார். அது எந்த மாற்றமும் இல்லை. பெரும்பாலும் இருக்கிறது நம்ம சுத்தமாக இருக்கணும் தவிர எந்த இதுவும் கிடையாது. ஆடம்பரம்லாம் நம்மளால் முடியலைன்னா அந்த மாதிரி வெளியெல்லாம் வாங்கக்கூடாது, வாங்கி இது பண்ணக்கூடாது. வாங்கி கடைசி மலைக்கு போயிட்டு இருந்த உடனே ஐயோ நான் அவன் வாங்கிட்டேன் இவன் வாங்கிட்டு காசு கேட்குறேன்னா அது நினைப்பே வரணும். அந்த படி வந்து பகவானுக்கு போக வேண்டாம். அதனால் நீங்கள் கு கும்பிடுனா நிச்சயமாக அவன் வந்து எல் கலியுக க கண்கண்ட தெய்வம் வந்து உங்கள் முன்னாலே நீ தோன்றுவார், சகல சௌபாக்கியம் கொடுப்பார். அது எந்த குறையும் கிடையாது. சத்திய வாக்கு சொல்ல சாமி சரணம்.
சரி, சாமி சரணம். ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சிம்பிளாக. இப்போல்லாம் நிறைய பேர் ரொம்ப பெரிய அளவில் அன்னதானம் வச்சு செய்கிறாங்க, அதிலும் சிறப்பு தான். அதே நேரம் அந்த மாதிரி ரொம்ப செய்ய முடியலையே அப்படின்னு கடன்லாம் வாங்கி செய்யாமல் ரொம்ப எளிமையாக எப்படி விரதம் இருக்கிறது, ஐயப்பனை எப்படி நம்ம வணங்குறதை பற்றி நம்ம குருசாமி அவங்க சொல்லியிருக்காங்க. சுவாமியே சரணமைப்பா.
சாமி சரணம்.